Hi guys, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூறு வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் ஐடிஐ படித்தவங்க, டிப்ளமோ, பிஇ, Any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் mechanical, triple E, automobile department படித்தவங்க எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் டேரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, quality engineer and quality inspector இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் நியர்பை ஒரகடம் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷன் ஷிஃப்ட்டு, ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் வந்து ஓட்டியும் கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. கிரே சேலரி பத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தஞ்சு ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஃபுட்டு, இது ரூம் எல்லாம் டிடக்ஷன் போக டேக் ஹோம், அதாவது உங்கள் கையில் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சம்பளம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தோட நேம் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு இமீடியட்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட் உங்ககிட்ட இருந்து வாங்க மாட்டாங்க. நம்ம Praba A to Z job ரெஃபரன்ஸில் போனால், அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொள்ளுங்க. ஒருவேளை கால் பிக் பண்ணலைன்னா அந்த நம்பருக்கு ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பத்தோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடி இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.